Hello friends, welcome to Yaz recipes. இன்றைக்கி நம்ம சேனலில் ரோட் சைட் மசால் பூரி தான் எப்படி செய்யறதுன்னு பார்க்க போகிறோம். இந்த மசால் பூரி பார்த்தீங்கன்னா செய்கிறது ரொம்ப ஈஸி, டேஸ்ட் அவ்வளோ சூப்பராக இருக்கும். வாங்க எப்படி செய்யறதுன்னு பார்க்கலாம். குக்கரில் ஓவர் நைட் ஊற வச்ச பச்சை பட்டாணியை சேர்த்துக்கலாம். நான் வந்து ஒரு கப் அளவுக்கு பச்சை பட்டாணி ஊற வச்சு சேர்த்துருக்கேன். இது கூடவே நல்லா பெரிய உருளைக்கிழங்கா ஒரு உருளைக்கிழங்கு நான் எடுத்திருக்கேன். நீங்கள் சின்னதாக இருந்துச்சுன்னா ரெண்டு உருளைக்கிழங்கு சேர்த்துக்கலாம். தோல் ரிமூவ் பண்ணிவிட்டு சேர்த்துக்கோங்க. அரை ஸ்பூன் போல் உப்பு சேர்த்துக்கலாம். இப்போ பட்டாணி முழுகிற அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கோங்க. நான் ஒரு ரெண்டு கப் போல் தண்ணி சேர்த்துருக்கேன். இப்போ குக்கர் மூடி ஒரு ஏழு விசில் வச்சு எடுத்துக்கலாம். பட்டாணி பார்த்தீங்கன்னா நல்லா வெந்து வந்துருச்சு. இப்போ ஒரு கரண்டியை வச்சு அந்த உருளைக்கிழங்கை லைட்டாக மசிச்சு விட்டுக்கோங்க. பட்டாணியும் ஒன்று ரெண்டாக மசிச்சு விட்டுக்கோங்க. எல்லா பட்டாணியும் மசிக்கக்கூடாது, ஜஸ்ட் கொஞ்சம் மட்டும் மசிச்சு விட்டுக்கோங்க. இந்த மாதிரி இருக்கணும். இப்போ நம்ம தாளிப்பு ரெடி பண்ணிக்கலாம். கடாயில் கொஞ்சமாக எண்ணெய் சேர்த்துக்கலாம். ஒரு சின்ன துண்டு பட்டை, மூணு கிராம்பு, ரெண்டு ஏலக்காய், ஒரு சின்ன ஸ்பூன் அளவுக்கு கல்பாசி சேர்த்துக்கலாம். ஒரு மீடியம் சைஸ் வெங்காயத்தை பொடியாக கட் பண்ணி வச்சுருக்கேன், அதையும் சேர்த்துக்கலாம். இது கூடவே ஒரு மூணு பல் அளவுக்கு பூண்டு சேர்த்துக்கோங்க. மூணு துண்டு இஞ்சி சேர்த்துக்கலாம். காரத்துக்கு ஏற்ற அளவுக்கு பச்சை மிளகாய் சேர்த்துக்கோங்க. நான் ஒரு ரெண்டு பச்சை மிளகாய் உடச்சிட்டு சேர்த்துருக்கேன். இது கூடவே ஒரு பெரிய தக்காளியை கட் பண்ணிட்டு சேர்த்துக்கோங்க. அரை கைப்பிடி புதினா சேர்த்துக்கலாம். நல்லா ஃப்ரெஷ்ஷான புதினா சேர்த்துக்கலாம். அரை கைப்பிடி கொத்தமல்லி சேர்த்துக்கோங்க. இப்போ இதை நல்லா வதக்கி எடுத்துக்கலாம். நம்ம சேர்த்த பொருள் எதுவுமே நம்ம அதிகமாக சேர்க்கக்கூடாது, எல்லாமே கம்மியாக தான் சேர்க்கணும். இப்போ இது நல்லா வதங்கட்டும். இதுலேயே அரை ஸ்பூன் மிளகு சேர்த்துக்கோங்க. அரை ஸ்பூன் சீரகம் சேர்த்துக்கலாம். அரை ஸ்பூன் சோம்பு சேர்த்துக்கோங்க. இப்போ இதை நல்லா வதக்கி எடுத்துக்கோங்க. நம்ம சேர்த்த வெங்காயம், தக்காளி, புதினா, கொத்தமல்லி எல்லாமே நல்லா வதங்கி வரணும். அந்த மாதிரி வதக்கி எடுத்துக்கோங்க. பாருங்கள், நல்லா கலர் சேஞ்ச் ஆகி வந்துருச்சு. இந்த ஸ்டேஜில் கேஸ் ஆஃப் பண்ணிடலாம். இப்போ இது நல்லா ஆனதுக்கப்புறமா மிக்சி ஜாரில் போட்டு அரைச்சி எடுத்துக்கோங்க. இப்போ ஒரு பேனில் நம்ம அரைச்சி வச்ச விழுது சேர்த்துக்கலாம். இது கூடவே நல்லா தாராளமாக தண்ணி சேர்த்துக்கோங்க. நான் ஒரு ரெண்டு கப் போல் தண்ணி சேர்த்துருக்கேன். இப்போ மசாலாக்கு அரை டேபிள் ஸ்பூன் அளவுக்கு தனி மிளகாத்தூள் சேர்த்துக்கலாம். அரை டேபிள் ஸ்பூன் மல்லித்தூள் சேர்த்துக்கோங்க. அரை டேபிள் ஸ்பூன் கரம் மசாலா சேர்த்துக்கலாம். அரை டேபிள் ஸ்பூன் சீரகத்தூள் சேர்த்துக்கோங்க. இப்போ அரை டேபிள் ஸ்பூன் சாட் மசாலா. உங்ககிட்ட சாட் மசாலா இல்லைன்னா நீங்கள் ஃபைனலாக அரை எலுமிச்சைப்பழம் பிழிஞ்சு விட்டுக்கோங்க. தேவையான அளவுக்கு உப்பு சேர்த்துக்கோங்க. நம்ம பட்டாணியில் ஆல்ரெடி உப்பும் சேர்த்துருக்கோம், பார்த்துட்டு சேர்த்துக்கோங்க. இப்போ இதை நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுடலாம். நல்லா கலந்து விட்டாச்சு. இதில் நம்ம வேக வச்சு வச்சுருந்தோம் இல்லையா பட்டாணியும் உருளைக்கிழங்கும், அதை சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு நல்லா ஒரு வாட்டி மிக்ஸ் பண்ணி விட்டுடலாம். இப்போ இதை நல்லா ஒரு பத்து நிமிஷத்துக்கு கொதிக்க வைங்க. இது நல்லா கொதிச்சு வரணும், அப்போ தான் டேஸ்ட் ரொம்ப நல்லாயிருக்கும். இதோட கன்சிஸ்டன்சி பாருங்கள், இந்த அளவுக்கு திக்காக இருந்துச்சுன்னா ரொம்ப நல்லாயிருக்கும். இப்போ இது கொதிக்கட்டும்.
பட்டாணி குழம்பு பார்த்தீங்கன்னா எந்த ஒரு பச்சை ஸ்மெல்லும் இல்லாமல் நல்லா கொதிச்சு வந்துடுச்சு. ஃபைனலாக கொஞ்சமாக கொத்தமல்லி தழை சேர்த்துக்கலாம். பாருங்கள், நல்ல சூப்பரான பட்டாணி குழம்பு ரெடி ஆயிடுச்சு. இந்த ஒரு குழம்பு தான் நம்ம மசால் பூரிக்கே ஹைலைட்டு. இதை நீங்கள் நல்லா வச்சிட்டிங்கனாலே உங்களுக்கு மசால் பூரி டேஸ்ட் சூப்பராக இருக்கும். இப்போ நம்ம பூரியை பொடிச்சு எடுத்துக்கலாம். எண்ணெய் சூடானதும் இந்த மாதிரி ரெடிமேட் பூரி கிடைக்கும் கடையிலலாம். இதை வாங்கி நம்ம எண்ணெயில் போட்டு பொரிச்சு எடுத்துக்கலாம். ஒரு ஒரு நிமிஷத்துலேயே இந்த மாதிரி பூரியெல்லாம் உப்பி வந்துடும். பாருங்கள், எல்லா பூரியும் ரெடி ஆயிடுச்சு. நல்லா திருப்பி போட்டு ரெண்டு சைடு வேக வச்சு எடுத்துக்கலாம். அவ்வளோதான், மசால் பூரிக்கான பூரியும் ரெடி ஆயிடுச்சு. இப்போ இதை நம்ம அசம்பிள் பண்ணிடலாம். நான் வந்து ஒரு ஏழு பூரி எடுத்திருக்கேன். இதை நல்லா இந்த மாதிரி உடச்சி விட்டுக்கலாம். இது கூடவே நம்ம ரெடி பண்ணி வச்ச சுண்டல் குழம்பு ஊற்றிக்கலாம். நல்லா தாராளமாக ஊற்றிக்கோங்க. மேலே நல்லா பொடியாக கட் பண்ணி வச்ச வெங்காயம் சேர்த்துக்கலாம். பொடியாக கட் பண்ணி வச்ச ஃப்ரெஷ்ஷான கொத்தமல்லி தழை சேர்த்துக்கோங்க. கொஞ்சமாக கேரட் சேர்த்துருக்கேன். இப்போ இதுக்கு மேலே திரும்பவும் அந்த பட்டாணி குழம்பு கொஞ்சமாக சேர்த்துக்கலாம். ஃபைனலி ஓம்படி சேர்த்தனா சூப்பரான மசால் பூரி ரெடி. கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. Thanks for வாட்சிங்.